வந்ததை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது. அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுனா, சுவாமி மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தா போதும், பக்தி இருந்தா போதும், அது ரொம்ப இயல்பா நடக்கும். அந்த இயல்பா நடக்கக்கூடிய விஷயத்த அப்படி நடக்க நடக்க என்ன ஆகும்னா, நம்ம கிட்ட வர கர்ம வினை எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல சலிச்சு நின்னு போயிருமா. இதுக்கு மேல இவன் ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்பிடுவோம் அப்படின்னு. அதுதான் என்னன்னா, நம்ம வாழ்க்கைக்கும் நம்மளுடைய கர்ம வினைக்கும் முருகனுக்கும் நடக்கக்கூடிய போர். அந்த போர் அருணகிரிநாதர் அவ்வளவு அழகா சித்தரிக்கிறார். என்னன்னா, சினத்த அவுணர். சினத்த அவுணர்னு சொன்னா கோபமுடைய அசுரர்கள்னு அர்த்தம். அசுரர்கள்னாலே கோபம் இருக்குன்னு அர்த்தம். இதுல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், எக்காரணத்தை கொண்டும் கோபப்படக்கூடாது. திருப்ப திருப்ப உங்களுக்கு அதிகமான கோபம் வந்துகிட்டே இருக்கு, தொட்டதையெல்லாம் பார்த்தா கோபம் வருதுன்னா உங்களுக்கு கர்ம வினை ரெடியா இருக்கு நிறைய போட்டு படுத்துறதுக்குன்னு. கோபப்படுறதை குறைக்கணும். அப்ப அந்த கோபம்ங்கிற குணமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதுக்கு சொல்றார் சினத்த அவுணர். கோபங்கிறது அசுரர்களுடைய குணம்ங்கிறார். சினத்த அவுணர்.